சேரனும் நிலாவும் சொன்ன விஷயத்த கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியாத பல்லவனும், ஏன் நீ எங்களை இப்படி ஏமாத்துனீங்க? நான் எவ்வளோ நம்பிக்கையோட எவ்வளோ ஆசையோட நீங்க அதுக்கப்புறமா எங்க கூடயே இருக்க போறீங்க, எங்களுக்கு துணையா இருக்க போறீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்போ எங்களை அம்போடு பாதிலேயே விட்டுட்டு போக நினைச்சிட்டீங்கல்ல, இதை நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து ஓடி போகிறாங்க. இதை பார்த்துட்டு உடனடியாக நிலா, பல்லவா நில்லு, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுன்னு அவங்கள தடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா பல்லவனும் நிலாவோட பேச்சை கேட்காம அவங்கள திரும்பி கூட பார்க்காம அங்கிருந்து ஓடி போக இதை பார்த்துட்டு நிலா இன்னுமே கஷ்டத்தோட பாண்டியன் கிட்ட, நீயாவது என்ன புரிஞ்சுக்கோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பாண்டி அப்படின்னு கேட்க பாண்டியும், நீங்க எதுக்காக அண்ணி மன்னிப்பு கேட்கறீங்க? நாங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்ப அண்ணன் சொன்னதுக்கு அப்புறமா தான் நாங்க நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கும்போது நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன்னு எனக்கு இப்ப புரியுது. அதனால நீங்க என்ன மன்னிச்சிருங்க. அதே மாதிரி இதுக்கப்புறமா அண்ணன் சொன்ன மாதிரி நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுல நாங்க தலையிட மாட்டோம், உங்களை கட்டாயப்படுத்தவும் மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுமே கண் கலங்கிக்கிட்டு அங்கிருந்து போக இதை பார்த்துட்டு நிலாவோ மறுபடியுமே அழுதுகிட்டு இருக்கதை பார்த்த சேரனோட அப்பாவும், நீ ஏமா அழுகுற, நீ எதுக்கும் அழுகாதம்மா, உன்னோட நல்ல மனசுக்கு நீ கண்டிப்பா வேற ஒரு நல்ல வீட்டுக்கு போயிட்டு நல்லபடியா வாழ்வமா. ஆனா என்ன, நீ எங்க வீட்டுல இல்லாததை நினைச்சு நாங்க ரொம்பவே வருத்தப்படதா போறோம். ஆனாலும் நீ ஒன்னும் எங்களை பத்தி கவலை பண்ணுன்ற அவசியம் கிடையாதுமா. நாங்கெல்லாம் தனியா இருந்தே பழகுனவங்க தானே, நாங்க எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்துக்கிறோம், நீ உன்னோட வாழ்க்கைய பாருமான்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட, டே அந்த பொண்ணுக்கு தேவையான டிவோர்ஸை கூடிய சீக்கிரம் நீ அந்த பொண்ணுக்கு கொடுக்க பாடுறான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இதை பார்த்துட்டு சோழனும், நான் எப்படியாவது உங்களோட ஆதார் கார்டை எடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு என்னதான் அவங்களோட ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் தன்னோட போன்ல இருந்தாலும் நிலாவை அவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சு போயிட முடியாத காரணத்தால அவங்க நிலா கிட்ட மறுபடியுமே ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போக சேரனும் வருத்தத்தோட இருக்கிற நிலாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப நிலாவோ பல்லவனை நினைச்சுதான் இப்போ ரொம்பவே கவலையோட இருக்காங்க. ஏன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தன்னோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாலும் பல்லவன் சின்ன பையனா இருக்கனாலையும் நம்ம மேல ரொம்பவே பாசத்தை வச்சிருந்ததுனாலையும் நம்மளோட நிலைமைய சரியா புரிஞ்சுக்காம இருக்கானே, நம்மளும் அவனை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோமேன்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட பேசுறதுக்காக ரொம்ப நேரம் அவங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நைட்டு ஆனதுக்கு அப்புறமாவும் பல்லவன் வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால நிலா ரொம்பவே சோகத்தோட மத்தவங்க கிட்டயாவது இதை சொல்லலாம்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட, இந்த மாதிரி இன்னுமே பல்லவன் வீட்டுக்கு வரல, அவன் எங்க போனான்னு தெரியல, நான் ரொம்ப நேரமா அவனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல, நீங்க கொஞ்சம் அவன் எங்கன்னு பார்த்துட்டு வரீங்களான்னு கேட்க, ஆனா சேரனும் அவன் அழுதுகிட்டே போனான்ல, வருத்தத்தோட இருப்பான். அதனால அவன் எப்பவும் போற இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துட்டு வரலான்னு போயிருப்பான். நீ எதுக்கும் கவலைப்படாத நிலா, அவன் கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவான், அவங்க நீங்க போய் தூங்குங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்ப, ஆனா நிலாவுக்கோ பல்லவன் எப்படா வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க கடைசியா சேரன் சொன்ன மாதிரியே பல்லவன் நடு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வர, அப்போ இவ்வளவு நேரம் அவங்களுக்காக வாசல்லையே காத்துட்டு இருந்த நிலாவும் பல்லவன் கிட்ட வேகமா ஓடி போய் பதட்டத்தோட, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த பல்லவா, உனக்காக நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நீ நல்லா தானே இருக்க, ஏன் இவ்வளோ நேரம் உனக்கு வீட்டுக்கு வர்றதுக்காச்சு, நான் உன்னை இவ்வளோ லேட்டாலாம் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையோட அண்ணி ஸ்தானத்துல பேச இதை பார்த்துட்டு பல்லவனும் மனசு வருத்தத்தோட லைட்டா சிரிச்சுக்கிட்டே, நீங்க இந்த வீட்டுக்கு நடிக்க தானே வந்தீங்க, வேற வழி இல்லாம தானே வந்தீங்க, அப்புறம் எதுக்காக ஏதோ என்னோட சொந்த அண்ணி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ப்ளீஸ் நான் ஏற்கனவே கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கேன், தயவு செஞ்சு என்கிட்ட இதுக்கப்புறமா பேசாதீங்களே, ஏன்னா நான் இந்த உண்மையை ஏத்துக்க எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும், நாளும் வேணும்னு சொல்லிட்டு அவங்க நிலாவோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து சோகத்தோட கிளம்ப இதை பார்த்துட்டு நிலாவும் பல்லவா ஒரு நிமிஷம் நில்லு, நீ என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன், ஆனா உனக்கு என்னோட நிலைமை புரியலையான்னு கேட்க, ஆனா பல்லவனும் உங்களுக்கு ஏன் என்னோட நிலைமை புரியல, நான் உங்களை என்னோட அண்ணியா நினைச்சி ரொம்ப பெரிய கனவு கோட்டெல்லாம் கட்டிட்டேன், இதுக்கப்புறமா என்னோட குடும்பத்தோட நிலைமையே மாறப்போது, நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைச்சேன், ஆனா அது எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல நீங்க இல்லைன்னு ஆக்கிட்டீங்க, அதை ஏத்துக்கவே எனக்கு நேரம் தேவைப்படும்ன்றது உங்களுக்கு ஏன் புரியலையேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இதை பார்த்துட்டு நிலாவும் பல்லவ சொல்றதும் சரிதான், ஏன்னா அவன் நம்ம கிட்ட அப்படிதானே நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு பல்லவன் இதுக்கு முன்னாடி நம்ம கூட எப்படியெல்லாம் இருந்தாங்கன்றத யோசிச்சு பார்த்துட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி நிலா என்ன முடிவெடுக்க போறாங்க? ஒருவேளை பல்லவனுக்கு நம்மளோட நிலைமைய புரிய வச்சுட்டு அவனையுமே சமாதானப்படுத்திட்டு சுமூகமா அந்த வீட்டை விட்டு சோழனை பிரிஞ்சு போக போறாங்களா? அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்ம மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்க இந்த குடும்பத்துக்காகவாவது இங்கேயே வாழலான்ற முடிவு எடுக்க போறாங்களா? நிலா என்ன முடிவெடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? அவங்க எந்த முடிவெடுத்தா அவங்களும் நல்லா இருப்பாங்க, அந்த குடும்பமும் நல்லா இருக்கும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.